வானொலி பலருக்கு காலத்தால் அழியாத உயிர்நாடியாக இருந்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தகவல் அளித்தல், ஊக்கப்படுத்துதல் மற்றும் மக்களை இணைத்தல் உள்ளிட்ட பணிகளை வானொலி செய்து வருவதாக கூறியுள்ளார். செய்தி மற்றும் கலாச்சாரம் முதல் இசை மற்றும் கதை சொல்லல் வரை படைப்பாற்றலை கொண்டாடும் ஒரு சக்தி வாய்ந்த ஊடகம் இது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வானொலி உலகத்துடன் தொடர்புடைய அனைவரையும் பாராட்டுவதாக கூறியுள்ள பிரதமர், இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறவுள்ள மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு கருத்துக்களையும் உள்ளீடுகளையும் பகிர்ந்து கொள்ள நாட்டு மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். சமூக தாக்கத்தை ஏற்படுத்தும் ஒரு வழிமுறையாக வானொலியை கொண்டாட உலக வானொலி தினம் ஒரு முக்கியமான சந்தர்ப்பமாகும் என தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தகவல் பரவலை எளிதாக்குதல், பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் மற்றும் வானொலி ஒலிபரப்பாளர்களிடையே சர்வதேச ஒத்துழைப்பை வலுப்படுத்துதல், தகவல்களை அணுகுவதை ஊக்குவித்தல் மற்றும் வலையமைப்பை விரிவுபடுத்துதல் ஆகியவற்றில் வானொலியின் பங்கை நமக்கு நினைவூட்டுவதாக தெரிவித்துள்ளார்.